வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில பாகிஸ்தானுடைய குண்டு வீசும் ஸ்டோரியை பேச போறோம். தைரியமா பாகிஸ்தானுடைய தளபதி, ராணுவ தளபதி இந்தியாவின் மீது குண்டு வீசுவேன், நாங்க அழியிறோம்னா மொத்த உலகத்தையும் பாதி அழிச்சு விட்டு தான் சாவோம் அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்காங்க. இங்க 56 இன்ச்சு கையை கட்டிட்டு காலை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கு. ரொம்ப கடுப்பாகுதுங்க. அமெரிக்காவினுடைய புளோரிடாவில் ஒரு மீட்டிங் போயிருக்காரு, ஒரு கெட் டுகெதர். அங்க போனவர் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி. அவர் அங்க என்ன பேசியிருக்காருன்னா, இங்க சிந்து நதி ஒன்னும் இந்தியாவுடைய குடும்ப சொத்து கிடையாதான். சிந்து நதி இந்தியாவுடைய குடும்ப சொத்து கிடையாது. ஏதாவது நாங்க சிந்து நதிக்கு குறுக்க அணை கட்டுவோம் அணை கட்டுவோம் அணை கட்டுவோன்றீங்களா, நீங்க கட்டுங்கன்னு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னவா, சிந்து நதி குறுக்க நீங்க அணை கட்டுறேன்னு சொன்னீங்கல்ல, அதை கட்டுங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கட்டி முடிச்சுட்டு சொல்லுங்க பாருங்க, நான் அணு ஆயுத ஏவுகணையால் அடிச்சு தகர்த்துட்டு போயிட்டே இருப்பேன். நாங்க அது 10 குண்டை வீசிட்டு போயிட்டே இருப்பேன்றாருங்க. எங்க அமெரிக்கால உட்காந்துட்டு ஒரு பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி இந்தியாவை கிள்ளுக்கரையா நினைச்சு பேசிட்டு இருக்காப்ல. நம்ம ஆளுங்க இப்படி உட்கார்ந்துருக்காங்க. இது என்ன மாதிரியான அரசியல்? எங்க எதிரி நாடு, எதிர்நாடு அல்லது நம்ம பக்க அண்டை நாடு உன்னை கிள்ளுக்கரையா பார்த்துட்டு இருக்கு. உன்னை ஒரு மரியாதைக்கான இடத்துல வைக்கல, உன் நாட்டின் மேல குண்டு போடுவேன்றான். ஆனா நீங்க நவதுவாரங்களை மூடிக்கிட்டு எங்க கிட்ட மட்டும் வீரத்தை காமிச்சுக்க உட்காந்துருக்கீங்க. பாகிஸ்தானுக்கு ஆபத்து என்றால், பாகிஸ்தானுக்கு ஒரு பிரச்சனை என்றால், பாகிஸ்தானை அழித்து விடலாம் நினைச்சா உலகத்துல பாதியை அழிச்சு விட்டுருவோம் அப்படின்னு இருக்காருங்க. பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுத நாடு, அது வீழ்ந்து போகணும்லாம் நினைக்காதீங்க, நாங்க சம்பவம் பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்காருங்க. ஒரு அமெரிக்காவில உட்கார்ந்து இப்படி ஒரு மிரட்டலை இன்னொரு நாட்டு மேல செய்யும் போது அமெரிக்க அதிபர் வேடிக்கை பார்க்கிறார். ட்ரம்ப் அமைதியா இருக்கு, உலக நாடுகள் அமைதியா இருக்கு. இந்தியா மீது அணு ஆயுதத்தை ஏவுவேன்னு பாகிஸ்தான் சொல்லுது, எல்லாரும் அமைதியா வேடிக்கை பார்க்கறாங்க. இன்னைக்கு மட்டும் இல்ல, ஆபரேஷன் சிந்தூர் நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம மக்களை, பொதுமக்களை சுட்டு கொண்டுட்டு பயங்கரவாதிகள் போயிருக்காங்க. அப்ப உலக நாடுகள் என்ன பண்ணணும்? நமக்கு ஆதரவா நாங்க நிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனா உலக நாடுகள் சொல்லலையே. ஏன்? ஏனென்றால் உலக நாடுகள் இந்தியாவை மதிக்கல, ஓரங்கட்டி வச்சிருக்குன்னு அர்த்தம். இல்ல முனீர் அவர்களுடைய பேச்சு, அதாவது பாகிஸ்தான் தளபதி முனீர் பேச்சு, இந்த பின்னாடி இருக்கிற அதிகாரம், பின்னாடி இருக்கிற திமிர், பின்னாடி இருக்கிற தைரியம் யார் கொடுத்தது? அமெரிக்கா கொடுத்த தைரியம். நம்மள வந்து அமெரிக்காக்காரன் கிள்ளுக்கரையா வச்சுக்கிட்டான், ஆனா அவங்களுக்கு தைரியம் கொடுக்கறான். பல உதாரணங்களை என்னால சொல்ல முடியும். இங்கே ஆபரேஷன் சிந்தூர் போர் நடந்துட்டு இருக்குங்க.
அந்த காலகட்டத்துல அமெரிக்காக்காரன் அங்க இருக்கிற ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய தலைவரா பாகிஸ்தான்காரங்களை நியமிக்கிறார். இங்க நம்ம அடி வாங்கியிருக்கோம் ஏற்கனவே, நம்ம மக்கள் செத்து இருக்கிறாங்க பயங்கரவாத தாக்குதல்ல. இங்க நம்ம ஒரு போர் தொடுத்துட்டு இருக்கோம், ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல பாகிஸ்தானுடைய ஒரு நபரை ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய தலைவரா நியமிக்கணும்னா அமெரிக்கா எவ்வளவு மோசமா கேவலமா ஒரு திட்டமிடலை செஞ்சிருக்கு பாருங்க. இதுக்கு பின்னாடி இன்னொரு வேலையும் நடந்துச்சுங்க. பாகிஸ்தானுக்கு சர்வதேச நிதியம், அது நாம எதிர்ப்புக்கிட்டே இருக்கோம். இங்க பாருங்க, பாகிஸ்தானுக்கு பணம் கொடுக்காதீங்க, இது பண்ணாதீங்க, நம்ம எதிர்த்துட்டே இருக்கோம். இந்தியா எதிர்ப்பை காட்டுது. ஆனா அந்த எதிர்ப்பை எல்லாம் தாண்டி வேர்ல்டு பேங்க் என்ன பண்ணுதுன்னா இவங்களுக்கு பணம் கொடுக்குதுங்க. பணம் கொடுக்குது. எப்போ $1 மில்லியன் 85,000 கோடி கொடுத்துருக்கு. நம்ம எல்லாம் எதிர்த்துக்கிட்டே இருக்கும் போதே, போர் நடந்துகிட்டே இருக்கும் போதே, அதே காலகட்டத்தில் ஆசிய வங்கி கொடுக்குது எவ்வளவு? 6,500 கோடி. அதே காலகட்டத்தில் 6,500 கோடி கொடுக்குது. நம்ம கதறிக்கிட்டே கிடக்குறோம். ரெண்டு பேரும் சமாதானமா போங்கன்னு உலக நாடுகள் சொல்லிச்சே ஒழிய இந்தியா பாதுகாக்கப்பட வேண்டும், இந்தியா வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இந்திய மக்கள் தான் கொல்லப்பட்டிருக்காங்கன்னா யாருமே சொல்ல. இதே காலகட்டத்துல தாங்க இது கொஞ்சம் முன்னாடி அமெரிக்கால வாழக்கூடிய இந்தியர்கள் கைகால்கள் கட்டப்பட்டு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு ஒரு அடிமைகளை போல போர்க்கைதிகளை போல இந்தியாவில கொண்டு வந்து இறங்கி விட்டானுங்க பஞ்சாப்ல. ரொம்ப கேவலமா இல்ல? இன்னொரு விஷயம் இருக்குங்க. இவர் தான் போய் அங்க உட்காந்துக்கிட்டு நீங்க எல்லாரும் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டுருங்க, இந்திய வம்சாவளிகள் எல்லோரும் இந்தியர்கள் எல்லோரும் ட்ரம்ப்புக்கு தான் ஓட்டு போடணும்னு கேட்டு வந்தவர். அதே ட்ரம்ப் இன்னைக்கு ஜெயிச்ச பிறகு ஹவுடி மோடி, நமஸ்தே ட்ரம்ப் மாத்தி மாத்தி கொண்டாடினது, இவர் என் நண்பர்னு சொல்லிக்கிட்டது ஒன்னும் உதவாம போச்சு. பாகிஸ்தான் போற போக்குல எல்லா நட்பு நாடுகளையும் வச்சுக்கிச்சு, இந்தியா ஏதுமற்றதா மாறி இருக்கு. இன்னொன்னு சொல்றேங்க, வரி விதிப்பு நடந்துச்சுல, அதுல அமெரிக்கா ஏற்கனவே 25% வரி விதிச்சு வச்சிருந்தது இந்தியாவுக்கு. ரஷ்யாவோட நாம வணிக தொடர்புல இருக்கோம் அப்படின்றதுனால அபராதம் விதிக்கிறாங்களா 25%. அப்ப 50% வரியை விதிச்சு வச்சிருக்காங்க. Japan, Malaysia, Thailand, Indonesia, Bangladesh, Pakistan எல்லா நாட்டுக்கும் வரியை குறைச்சிருக்கான். புரியுதுங்களா? அமெரிக்க அதிபர் வரியை குறைச்சிருக்காப்ல, ஆனா இந்தியாவுக்கு 50% வரி ஏத்திருக்காப்ல உங்க மோடியோடைய நண்பே. இப்ப புரியுதுங்களா? இவங்களுடைய ஆட்டம்லாம் இருக்கிறதுக்கு காரணம் அமெரிக்கா பின்னாடி இருந்து ஆட்டம் போட வச்சிட்டு இருக்குங்க. நாங்க 56 இன்ச்சு, நாங்க சௌக்கித்தார்ன்ற இந்த கும்பல் சகல துவாரங்களையும் மூடிட்டு உட்கார்ந்து இருக்கு. இவங்க வீரத்தை பூரா நம்ம கிட்ட தான் காட்டுவாங்க.